Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியனும் கோமதியும் வேறு வழி இல்லாமல் இங்கே செந்தில் நினச்ச மாதிரியே செந்திலும் மீனாவும் தனி கொடுத்தனம் போகிறதுக்காக அவங்களுக்கு பிடிக்கலனாலும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. தனி கொடுத்தனம் போன இங்கே வந்து மீனா வந்து எல்லாரையும் பார்த்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருந்தோம், இப்போ செந்தில் இப்படி என்னை அங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஆனாலும் என்ன செய்ய, செந்திலுக்காக தான் இந்த புது வீட்டுக்கு வர வேண்டியதாயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நல்லபடியாக வந்த எல்லார்கிட்டையுமே பேசுகிறாங்க. வந்த எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே பாண்டியனும் வராரு. பாண்டியன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க இங்கே செந்திலும் மீனாவும். பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறாரு. அங்கே ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இங்கே உடனே ராஜி சொல்கிறாங்க கதிர்கிட்ட, இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம் வந்துட்டாங்க, நம்ம அவங்களுக்காக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை கொடுக்க வேண்டாமான்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் இங்கே வந்து கதிரும் ராஜியும் இங்கே வந்து மீனாவுக்கும் செந்திலுக்கும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாண்டியனும் கோமதியும் அங்கே புது வீட்டுக்கு வந்த மீனாவையும் செந்திலையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுக்குறாங்க. உடனே இங்கே மீனா, அத்தை நீங்களும் மாமாவும் ஒன்றா வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சுருக்கீங்க, அதுவே போதும் அத்தை, இந்த பணம் எங்களுக்கு வேண்டாமேன்னு சொல்ல, உடனே இங்கே செந்திலும், என்ன மீனா பணம் வேண்டான்னு சொல்கிற, அவங்க விருப்பப்பட்டு தானே கொடுக்குறாங்க, நம்ம ஒன்று கேட்டு வாங்கலையே, கொடுக்குற பணத்தை நீ வாங்கிக்கணும், ஏன்னா உனக்கே தெரியும் இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, தனியாக வந்துட்டோம், இருந்தாலும் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நல்லது தானே, சாப்பாடுக்கு கூட உன்கிட்ட பணம் கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால அவங்க கொடுக்குற பணத்தை நீ வாங்கிக்க, தப்பே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே மீனாவும் வேற வழி இல்லாமல் ரொம்ப கோவமாக பாண்டியன் கோமதி கொடுத்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி மீனாவோட அம்மாவும் மீனாவோட அப்பாவும் வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க செந்தில். இங்கே வந்து தங்கமயிலும் நம்மளால் முடிஞ்ச எதையாவது செய்ய வேண்டாமா அப்படின்னு இங்கே செந்தில்கிட்ட பணம் கொடுக்க போக, அண்ணன் என்னென்ன நீ ஏன் அப்பாவோட கடையில் வேலை பார்க்குற, உன்கிட்ட எப்படிண்ணே பணம் இருக்கும், நீங்கள்லாம் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது எந்த பதிலும் பேச முடியாமல் பழனியும் சரவணனும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே அங்கே வந்த சுகன்யா சொல்கிறாங்க, என்ன இங்கே சரவணன் கூட அவர்கிட்ட இருந்த பணத்தை கொடுக்கறதுக்காக போகிறாரு, எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க, ஆனால் இங்கே வந்து செந்தில் தம்பிக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, அமைதியாக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க, பார்த்தீங்கல்ல இங்கே உங்கள் மச்சானோட பசங்க எல்லாரும் தன்னுடைய அண்ணனுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. கதிர் தம்பி கூட நல்லா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சதுனால அவங்களா வந்து பணம் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ கூட உங்கள் மச்சானை தான் எதிர்பார்த்து நிற்கணும், நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு இப்படி தான் அமைதியாக நிற்க வேண்டியதாக இருக்குது. நான் உங்கள் கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தல என்ன சொல்லணும், நான் வந்திருக்கவே கூடாது, உங்கள் அண்ணனுங்க பேச்சை கேட்க மாட்டீங்க, மச்சான் வீட்டில் தான் இருப்பேன்னு அடம் பிடிப்பீங்க, இப்படி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்தால் அங்கே எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு கிஃப்ட்டு கூட வாங்கி தர முடியாத ஒரு நிலமையில நானும் உங்கள் கூட வந்து நிற்கிறேன். எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு பேச, நீ இப்போ எதுவுமே பேசாத. ஏற்கனவே மச்சானும் கோமதி அக்காவும் ரொம்பவே மனசு வேதனையோடு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு அங்கே ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஆனால் பழனி தன்னுடைய ரூமில் ரெஸ்ட் எடுக்கலான்னு வரும்போது சுகன்யா ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போதுமா, ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்ல உங்களுக்கு? நான் அங்கே வந்திருக்கவே கூடாதுங்க. என் முன்னாடி எல்லாருமே அந்த செந்திலுக்கும் மீனாவுக்கும் பரிசு கொடுத்தப்ப கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தப்ப நான் அமைதியாக நின்றுட்டு இருந்தேன்ல, அதெல்லாம் நான் செஞ்சிருக்கவே கூடாது. நான் வீட்டு வேலையை பார்த்துட்டு இங்கேயே இருந்திருக்கணும். இல்லை உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போயிருந்தா நிம்மதியாக இருந்திருப்பேன். உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்ததும் தப்பு, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததும் தப்பு. அவங்க என்னவோ யோசிச்சு தனியாக போகணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் மற்றவங்களால என்ன செய்ய முடிஞ்சுது? நான் சொல்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. உங்கள் அண்ணன் உங்களுக்காக பெரிய கடையெல்லாம் வச்சு தரேன்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அந்த கடைக்கு ஓனராக இருந்தால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் என்னையும் மதிப்பாங்க. நான் வந்து நிறைய ஆசைப்படலைங்க, இருந்தாலும் உங்களை எல்லாரும் மதிக்கணும். நீங்களும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, நான் இதை பற்றி உங்கள் மச்சாங்கிட்ட பேச தான் போகிறேன். இதெல்லாம் சரியில்லைங்க. கடையிலையும் அந்த தங்கமயில் மதிக்கிறது இல்லை, அவங்க அப்பாவும் மதிக்கிறது இல்லை. எனக்கு எல்லாம் தெரியுங்க. தங்கமயில் பேசுகிற எல்லாத்தையும் நானும் கேட்டுகிட்டே தான் இருக்கேன். கடையில் அவமானப்பட்டது பத்தாதுன்னு வீட்லேயும் இப்படி நீங்கள் தலை குனிஞ்சு நின்னா உங்கள் மனைவியாக இருந்து இதெல்லாம் என்னால் எப்படி பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியும்? உங்களுக்காக நான் பேச தான் போகிறேன். இனியும் பொறுமையாக இருக்க போகிறதே இல்லைன்னு சொல்ல உடனே சுகன்யா, நீ அப்படிலாம் செய்ய வேண்டாம். உண்மையாகவே இத்தனை நாள் பேசுனதை விட இப்போ நீ என் மேலே அக்கறையாக பேசுகிறேன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் என் அண்ணனுங்க கூட சேர்ந்து நான் வேலை செய்வேன் நீ நினைக்காத. என் அண்ணனுங்க எனக்காக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தாலும் வேண்டான்னு தான் சொல்லுவேன். என் மச்சான் கூடயே இருந்துட்டேன். ஆனால் மச்சான் வீட்டில் இருக்கிறது தான் நிம்மதின்னு எனக்கு தோணுது. இதை பற்றி இப்போ பேச வேண்டாம், பார்த்துக்கலாம். என் மச்சானுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். அதனால் மச்சான் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் எனக்கும் சரின்னு நானும் எல்லாத்தையும் ஏற்றுப்பேன். இப்போ இதை பற்றி பேசினா அவங்க எல்லாரும் மனசு வேதனைப்படுவாங்க. ஏற்கனவே செந்திலும் இங்கே தனி கொடுத்தன போனதுனால அக்காவும் மச்சானும் ரொம்பவே மனசு வேதனையோடு இருப்பாங்களேன்னு சொல்லும்போது, நீ மற்றவங்கள பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் உங்களை பற்றி யோசிக்கன்னு இந்த வீட்டில் யார் இருக்கா? அப்படி யோசனை பண்ணியிருந்தா உங்கள் மச்சான் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னு நினச்சிருப்பாருல்ல. நீங்கள் அந்த கடையில் வேலை பார்க்குறீங்கன்னு சம்பளம் கொடுத்துருப்பாருல்ல. நான் எல்லாத்துக்கும் உங்கள் அக்காக்கிட்டேயும் உங்கள் மச்சாங்கிட்டேயும் பணம் கேட்டு நிற்க முடியுமா? நீங்கள் தானேங்க என் வீட்டுக்காரர், எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நீங்கள் தானே செய்யணும். ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தேவையானதை கூட உங்ககிட்ட கேட்க முடியாமல் தான் நிற்கிறேன். எப்படியாவது உங்கள் அண்ணனுங்க உங்களுக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா, நீங்கள் மனசு மாறிட மாட்டீங்களான்னு நான் கஷ்டப்படுறதை என்னைக்கு தான் புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியலையே. இந்த வீட்டில் இருக்க தங்கமயில் கூட கடையில் வேலை பார்த்து அவங்களுக்கு கூட சம்பளம் கிடைக்கும் போல். ஆனால் என்றைக்கும் உங்களுக்கு வருமானமே வராமல் நீங்கள் இந்த வீட்டில் கஷ்டப்படுற மாதிரியே நானும் இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்ருக்க. சுகன்யா பேசுகிறதும் உண்மைதானே. என் மச்சான் இப்போ வரைக்கும் எனக்காக கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நல்லதெல்லாம் செஞ்சார். ஆனாலும் இன்னைக்கு எல்லாருமே அவங்களால முடிஞ்ச பணத்தை செந்திலுக்கு கொடுத்தப்ப என்னால் எதுவுமே தர முடியலையே. செந்திலுக்காக நிறைய பணம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் எனக்குன்னு எந்த வருமானமும் வராமல் நான் வந்து அமைதியாக இருக்க வேண்டிய நிலமையில தானே இருக்கேன். சுகன்யா என் மேலே அக்கறையில் இப்படி பேசுகிறாளா என்னன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நானும் அதெல்லாம் நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. கடையில் கூட ஒவ்வொரு வேலையாக நான் செய்யும்போது இந்த தங்கமயிலோட அப்பா வந்ததுக்கப்புறமா என்னை ரொம்பவே ஏளனமாக பேச என்னால் எதையும் தாங்கிக்க முடியலையே. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு புரிய மாட்டேங்குது. ஆனால் அதுக்காக என் மச்சானையும் என் அக்கா கோமதியும் விட்டுட்டு என் அண்ணனுங்க வீட்டுக்கு மட்டும் நான் என்றைக்கும் போயிடவே மாட்டேன். ஆனால் எப்படி இதெல்லாம் என் மச்சானுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு ரொம்பவே மனசு வே வேதனைப்படுறாரு பழனி. சரவணனும் பழனியும் எப்பயும் போல கடைக்கு கிளம்பி போகும்போது இங்கே பழனி ரொம்ப அமைதியாக பேசாமல் இருக்கிறதெல்லாம் சரவணன் கவனிக்கிறாரு. என்ன மாமா, செந்தில் நம்ம வீட்டில் இல்லை, அதனால் நீங்கள் அதெல்லாம் யோசித்து அமைதியாக இருக்கீங்களா? என்ன செய்ய, எவ்வளவோ செந்தில்கிட்ட சொல்லியும் கேட்காம தனி கொடுத்தனம் போயே அவனு கிளம்பி போயிட்டானே. அப்பா அம்மான்னு எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க, அதை பற்றி யாருமே புரிஞ்சுக்கல பார்த்தீங்களான்னு சொல்ல, இல்லைப்பா நான் என்னை பற்றி தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிறீங்க, உங்களுக்கும் அத்தைக்கும் ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சரவணன். உடனே பழனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எத்தனை நாள் தான் இப்படி இந்த கடையில் வேலை பார்த்தும் சம்பளம் இல்லாமல் இருக்க போகிறோமோ நினச்சேன்னு சொல்ல, என்னம்மாமா நான் இப்படி நினச்சாலே நீங்கள் வந்து அதை பற்றிலாம் யோசிக்காத, உங்கள் அப்பா உனக்காக எல்லாமே நல்லதாக தான் செய்வாருன்னு சொல்வீங்க, இப்போ என்ன புதுசாக இப்படிலாம் யோசிக்கிறீங்கன்னு கேட்க, இல்லைப்பா நேற்று கூட இங்கே செந்திலுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியல பார்த்தியா, ஏதாவது என்னால் முடிஞ்ச பணம் கொடுத்துருந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். நானும் இப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஆனால் சுகன்யாவுக்கு எப்படியாவது நான் வந்து ஒரு கடையை ஆரம்பிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எனக்குன்னு ஒரு வருமானம் வரணும்னு ஆசைப்படுறாப்பா அப்படின்னு சொல்ல, மாமா இதெல்லாமே ஆசைப்படுறது தானே, ஆனால் இதை அப்பா கிட்ட எப்படி மாமா கேட்குறதுன்னு சொல்ல, நான் கேட்க போகிறதில்ல, மச்சான் எப்போ புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ அவர் செய்யட்டும், ஆனால் அதுக்காக நான் பிரச்சனை செய்ய போகிறதும் இல்லை, இப்படி சுகன்யா மாதிரி கோவப்பட போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்ல, மாமா நான் வேணும்னு அப்பா கிட்ட உங்களை பற்றி பேசட்டுமா, உங்களுக்கு வந்து எப்படியாவது மாதம் மாதம் சம்பள பணம் கொடுக்க நான் பேசட்டுமான்னு கேட்கும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடி இதை பற்றிலாம் நான் யோசனை பண்ணதே இல்லை, ஆனால் இப்போ சுகன்யா என்னை நம்பி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கும் ஏதாவது நான் செய்யணும்ல, இதெல்லாம் தப்பு இல்லையே, இத்தனை நாள் நான் கேட்கலன்னு கேட்கலன்றதுனால அப்படியே விட்டுட்டாலும் வந்து சுகன்யா என்னை பற்றி என்ன நினைப்பா, அதனால தான் எனக்கு இதெல்லாம் கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக கேட்கலாம் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் பழனியும் இதை பற்றி பேசிக்கிட்டே கடைக்கு போகிறாங்க. அந்த சமயம் தங்கமயிலோட அப்பா கடைக்கு வந்திருக்கிறத பார்த்துட்டு, என்ன இன்னைக்கு என் மாமனார் ரொம்ப சீக்கிரம் கடைக்கு வந்திருக்காரு, இன்னைக்கு என்ன செய்ய போறாரோ தெரியல. ஆனால் இனிமேல் இவங்க யாராவது உங்களை தப்பாக பேசினா, தேவையில்லாமல் பேசினா நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, வேண்டாம்ப்பா நீ பொறுமையா இரு, என்னுடைய பிரச்சனையை பற்றி நீ யோசிக்க வேண்டாம் சரவணா, பார்த்துக்கலாம், கடையில் நிறைய வேலை இருக்கு, அதை பார்ப்போம் அப்படின்னு பழனி அமைதியாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அங்கே கடைக்கு வர எல்லாரும் இங்கே வந்து பழனிக்கிட்ட வந்து எங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. பழனியும் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க உடனே தங்கமயிலோட அப்பா, என்ன பழனி கடைக்கு வரதே நேரம் கழிச்சு வரீங்க, வந்த உடனே வேலையை செய்யாமல் நின்றுக்கிட்டே இருந்தா எப்படின்னு சொல்ல, இல்லையே நான் வேலையை பார்த்துட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் சரியாக வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வேலையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பழனி, வேண்டாம் சரவணன், சரவணா நீ அமைதியாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை இவர் தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரு, உங்களை ஏளனமாக பேசினா நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா மாமா அப்படின்னு சொல்ல, வேண்டாம்ப்பா அவரை பற்றி தான் தெரியுது, நாம் பிரச்சனை செஞ்சா அப்புறம் பாண்டியன் மச்சான் நம்மளை தான் திட்டுவார், எதுக்கு இருக்கிற வேலையை பார்த்துட்டு போவோம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வரவங்க எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்காங்க கடைக்கு, ஆனால் நீங்கள் தான் சரியாக வேலையை செய்கிறதில்ல, ஆமாம் இவங்கக்கிட்ட எம்பிட்டு பணம் வாங்கணும் அப்படின்னு கேட்க இங்கே உடனே பழனியும் ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் இங்கே வந்து பாண்டியனோட இடத்துல உட்காந்துக்கிட்டு பழனி சொன்ன பேச்சை கேட்காம இங்கே வந்து அவங்க எவ்வளோ பணம் தராங்களோ அதை வாங்கிட்டு, ஆமாம் பழனி நீங்கள் இவ்வளோ தானே சொன்னீங்கன்னு கேட்க, இல்லையே நான் வந்து நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் கேளுங்க, அவர்கிட்ட நீங்கள் ஆயிரம் ரூபா பணம் வாங்கணும்னு சொன்னால் ஐநூறுரூவா பணத்தை வாங்கினா எப்படி, இப்படிலாம் நீங்கள் வேலை செஞ்சுட்டு என்ன வேற கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு பழனிக்கு சொல்லும்போது, நீங்கள் சரியாக கவனமாக வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, இதில் என்ன வேற இப்படி பேசுகிறீங்களான்னு சொல்ல அங்கே தங்கமயில் வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே சம்மந்தி வேற வரலையா, அவரோட இடத்துல உட்காந்து வேலை செஞ்சா இங்கே வந்து இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது போல, பழனி என்கிட்ட ஐநூறுரூவான்னு தான் சொன்னார், நானும் அந்த பணத்தை தான் வாங்கினேன், இப்போ என்னடானா நீங்கள் சரியாக கவனிக்க மாட்டேங்கிறீங்க, நான் உங்ககிட்ட ஆயிரம் ரூபா பணம் வாங்க சொன்னேன் அப்படின்னு இப்படி பேசுகிறாருமா பழனின்னு சொல்ல, சித்தப்பா என்னாச்சுன்னு கேட்க, தங்கமயிலு நான் சரியாதாம்மா கணக்கு போட்டு சொன்னேன், ஆனால் உங்கள் அப்பா தான் கவனமே இல்லாமல் இப்படி வந்து பணத்தை வாங்கிட்டு என்ன கேள்வி கேட்டால் நான் என்னம்மா செய்ய முடியும்னு சொல்ல, உடனே தங்கமயிலும் இல்லை சித்தப்பா அப்பா பொய் சொல்ல மாட்டாருன்னு சொல்லும்போது உடனே சரவணன், யாரு உங்கள் அப்பாவா பொய் சொல்ல மாட்டாரா, மாமா சரியாதான் கணக்கெல்லாம் போட்டு இந்த பணத்தை வாங்குங்கன்னு தெளிவாக சொன்னார், உங்கள் அப்பா கவனிக்காம இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு, என் மாமாவை பற்றி யாராவது பேசினா அவ்வளவுதான், நான் பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்லும்போது உடனே இங்கே தங்கமயிலும் அதே மாதிரி தான், ஏன் அப்பாவை பற்றி நீங்கள் பேசினாலும் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், இத்தனை நாள் பேசுனீங்க அமைதியாக இருந்தேன், ஆனால் இனி அப்படி கிடையாது, எங்கள் அப்பாவுக்காக தான் நான் இந்த கடைக்கு வேலை செய்ய வந்தேன், அதனால் இப்படிலாம் பேசாதீங்க மாமா, நீங்கள் சித்தப்பா இவர்கிட்ட சொல்லுங்கள் எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, என்னப்பா தங்கமயிலு, நான் பொய் சொல்வேனாப்பா? நான் உண்மையாவே சரியாக கணக்கு போட்டு இம்பிட்டு பணத்தை வாங்குங்கன்னு சொன்னா கவனிக்காம இப்படி வேலை செஞ்சா அப்புறம் மச்சான் வந்து எங்களை தான்ப்பா கேள்வி கேட்பாங்கன்னு சொல்ல, பழனி நீ இந்த கடையில் வேலை செய்யறதுக்காக இருக்க, ஆனால் தங்கமயிலு கடையோட ஓனராக இருக்கும்போது நீ இப்படிலாம் பேசக்கூடாது பழனி, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு தங்கமயிலோட அப்பா. உடனே பழனி கண் கலங்கி நிற்க, மாமா நீ கவலைப்படாத மாமா, இன்னைக்கு இவரை இங்கேருந்து நான் அனுப்பிடுறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். யாரையும் அனுப்ப வேண்டாம், நான் தான் இந்த கடையில் இருக்கக்கூடாது போல, எவ்வளோதான் என்னை அவமானப்படுத்தினாலும் நான் தாங்கிக்கிட்டே இருந்தா இப்படி தானே பேசுவாங்க அப்படின்னு சொல்ல உடனே தங்கமயிலும், இல்லை சித்தப்பா, அப்பா வந்து அந்த மாதிரிலாம் பேசலை, நீங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்புனா அப்புறம் பாண்டியன் மாமா எங்களை தானே கேள்வி கேட்பாங்க, அப்பா ஏதோ புரிஞ்சிக்காம பேசிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீங்கள் மட்டும்தான் வேலை செய்கிறீங்க, நான் இங்கே வேலை செய்கிறதே இல்லைல்ல, நீ உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவ தங்கமயிலு, ஆனால் எனக்கு இங்கே சப்போர்ட் பண்ண வேறு யாருமே இல்லைல்ல, நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு இந்த கடையில் என் மச்சானுக்காக வேலை செஞ்சுருக்கேன், சம்பளத்தை எதிர்பார்க்கல, பணத்தை எதிர்பார்க்கல, நான் சந்தோஷமாக வேலையை செஞ்சேன். ஆனால் இங்கே உங்கள் அப்பா வந்ததுக்கப்புறமா நான் இந்த கடையில் வேலை மட்டும்தான் செய்கிறேன், வேலை வேலை செய்ய மட்டும்தான் வரேன்னு அப்பப்போ சொல்லி காமிக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இருந்தாலும் அதை நான் வந்து யார்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தானே தெரியும். பரவாயில்லப்பா மச்சான் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது, தங்கமயிலு நீ உன்னுடைய வேலையை பாரு, இன்னைக்கு பழனி வேலை செய்யலைன்னா சம்மந்திக்கிட்ட சொல்லி பழனியை நான் கடையிலேருந்து அனுப்பிடுறேன், நீ கவலைப்படாதப்பா தங்கமயிலு அப்படின்னு சொல்ல, அப்பா உங்களால் இங்கே பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான், பழனி சித்தப்பா வந்து சரியாக தான் கணக்கு போட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் தான்ப்பா கவனமே இல்லாமல் இருக்கீங்க, முதல்ல இங்கேருந்து எந்திரிச்சு வாங்க, நான் கணக்கெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் ரொம்பவே பதட்டமா, பழனி மட்டும் இதெல்லாம் நடந்த எல்லாத்தையும் சொல்லியாச்சுன்னா அவ்வளவுதான், கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிருமே, அப்புறம் அப்பா கடைக்கு வேலை செய்ய வர முடியாதே, அதனால் இங்கே வந்து வந்த உடனே பாண்டியன் மாமா கிட்ட நம்ம வந்து பேசிடலாமா, என்ன செய்யன்னு தெரியலன்னு தங்கமயில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயம் வெளியில வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல இங்கே பாண்டியன் கடைக்கு வந்த உடனே, பரவாயில்லையே எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்ருக்கீங்களா, நீங்கள் எல்லாரும் இருக்கிறதுனால தான் நிம்மதியாக வெளியில் இருக்க வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் சரவணா நான் சொன்ன மாதிரியே வந்து எல்லாரும் வந்தாங்களான்னு கேட்க, அப்பா இன்னும் வரலப்பா, வந்தால் நான் தான் ஃபோன் பண்ணியிருப்பேன்லப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே தங்கமயில் வந்து, மாமா நீங்கள் வாங்க மாமா, நீங்கள் உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்ல, உடனே தங்கமயிலோட அப்பா, என்னம்மா தங்கமயில் இங்கே சம்மந்தி வந்த உடனே நீ ஏமா அவரோட இடத்துலேருந்து எந்திரிச்சு வந்துட்ட, என்ன இருந்தாலும் எப்போ இருந்தாலும் இந்த கடை உனக்கும் உனக்கும் இங்கே வந்து சரவணன் தம்பிக்கு தானம்மா கிடைக்க போகுது, கடையோட ஓனராக இருந்து நீயே அந்த இடத்துல உட்காந்து வேலையெல்லாம் பார்த்துருக்கலாமே, சம்மந்தி மட்டும் சம்மந்தி உன்னை தப்பாக நினைக்க மாட்டார்லம்மா அப்படின்னு சொல்ல, பாண்டியன் உடனே தங்கமயிலோட அப்பாவை பார்க்குறாரு. உடனே தங்கமயில், அப்பா அமைதியாக இருங்கப்பா, தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செஞ்சிடாதீங்கப்பா, அப்புறம் மாமா கோவப்பட்டாருன்னா அப்புறம் நீங்கள் இந்த கடைக்கு வரவே முடியாது. கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டா அம்மா உங்களை சும்மா விடுவாங்களா? தேவையில்லாமல் பேசாதீங்கப்பான்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே தங்கமயிலோட அப்பாவும் இனி நான் கவனமாக பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இல்லாமல் பாண்டியன் கிட்ட நாங்கள் பொறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டோம் சம்மந்தி, இனி நீங்கள் கடைக்கு வரணுன்ற அவசியம் கூட இருக்காது. ஆனால் என்ன, இந்த கடையில் சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறது பழனி தான். பேசாமல் பழனியை கடைக்கு வர வேண்டான்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமாக என்ன பேசுகிறீங்க நீங்கள், பழனி எதுக்கு இந்த கடையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்க உடனே தங்கமயிலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அப்பா ஏதோ தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, அப்பா அமைதியாக இருங்கப்பா நான் பேசிக்கிறேன்னு சொல்லும்போது என்னம்மா தங்கமயில், நம்ம பொறுப்பாக கடையில் இருக்கோன்னா கடையில் என்ன நடக்குதுன்னு தெளிவா இங்கே பாண்டியன் சம்மந்திக்கிட்ட சொல்ல வேண்டாமா என்ன? எல்லாமே நம்ம பொறுப்பு தானம்மா. அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா பாண்டியன் சம்மந்தி நம்மக்கிட்ட தானே கேட்பாங்க. பழனிக்கும் பொறுப்பு இல்லை, நம்ம சரவணன் மாப்பிள்ளையும் பொறுப்பு இல்லாமல் இருந்தால் நாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வர வர தன்னுடைய வேலையில் கவனமே இல்லாமல் இருந்ததுனால தான் நான் தான் இன்றைக்கி பிரச்சனை செஞ்சுட்டேன்னு என்ன திட்டாங்க. சொல்லப்போனால் கடையில் கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு பழனி சொன்னதுனால அமைதியாக இருந்தேன். ஆனால் அவரால் தான் இன்றைக்கி பிரச்சனை வந்துருச்சு. வந்தவங்க கிட்ட பணம் வாங்கும்போது இவர் சொன்னதை கேட்டு தான் வாங்கினேன். ஆனால் நான் தப்பு செஞ்ச மாதிரி என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது உடனே சரவணன் இல்லைப்பா தங்கமயிலோட அப்பா பொய் சொல்கிறாங்க, மாமா சரியாக தான் கணக்கெல்லாம் போட்டார், அந்த பணத்தை வாங்குங்கன்னு சொன்னால் இவங்க கவனிக்காமல் இருந்துட்டு இப்போ வந்து பிரச்சனை செஞ்சது எல்லாமே பழனி மாமான்னு சொல்லி இப்படி பழனி மாமா மேலே தான் தப்பு இருக்குன்னு சொன்னால் என்னால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது பழனி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என்ன பழனி அப்படின்னு கேட்க, இல்லை மச்சான், நான் எத்தனை வருஷமாக இந்த கடையில் வேலை பார்க்குறேன் உங்களுக்கு தெரியும். என் அக்கா மேலேயும் உங்கள் மேலேயும் அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் இவங்க எல்லாருமே நான் இங்கே சாதாரணமாக வேலை பார்க்க தான் வந்திருக்கேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துறதான் தாங்கிட்டு இருக்கிறதுனால என்னை என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே வந்து தங்கமயிலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அப்பா ஏதோ தெரியாமல் இப்படி பேசிட்டாங்க, மன்னிச்சிருங்களேன்னு சொல்லும்போது போதும் தங்கமயிலு, பழனி இப்படி பேசி நான் கேட்டதே இல்லை. பழனியை நீங்கள் அவமானப்படுத்திருக்கீங்க, தலகுனிய வச்சுருக்கீங்க, பழனியை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கீங்கன்னு மட்டும் தெளிவாக புரியுது. யாரை நான் இங்கேருந்து அனுப்பணும்னு நினைக்கிறீங்க? பழனியவா? பழனி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கோமதியோட தம்பி தான். ஆனால் இந்த கடையில் பழனி இருக்கிறதுனால தான் நம்பிக்கையாக நான் வெளியில் போகிறேன். பழனி இந்த கடையில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் இந்த கடையில் வேலை பார்க்குறதுக்கு காரணம் கூட பழனி தான். போனால் போதும் மச்சான், இருக்கட்டும், அவங்களும் வேலை செய்யட்டும், நீங்கள் வேண்டான்னு சொல்லாதீங்கன்னு உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனதே பழனி தான். அப்படி இருக்கும்போது பழனி இப்படி பேச உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? நீங்கள் என் சம்மந்தின்றதுக்காக நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு பொறுமையாக அமைதியாக இருப்பேனா என்ன? என்ன சம்மந்தி பேசுகிறீங்க? இந்த கடையை நான் தங்கமயிலுக்கு தருவேன்னு எப்போ சொன்னேன்? இந்த பொறுப்பு எல்லாத்தையும் தங்கமயில் பார்த்துக்கணும்னு நான் எப்போ சொன்னேன்? நான் அப்படியெல்லாம் சொல்லவும் இல்லை. இந்த கடையை ஏன் நான் சரவணன் கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த கடையோட ஓனராக இருக்கணும்னா அது பழனிக்கு மட்டும்தான். இந்த கடையோட ஓனரே பழனி தான். பழனியை பற்றி இப்படி பேசுகிறீங்களே, இனி பழனி தான் முடிவெடுக்கணும். நீங்கள் இந்த கடையில் வேலை பார்க்கணுமா வேண்டாமான்னு. பழனி நீ வந்து சொல்லு பழனி, நீ சொல்கிறத நம்புவேன், மற்ற யார் சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன்னு சொல்ல. இல்லை மச்சான், அவங்க வேலை பார்க்கட்டும் மச்சான், நான் ஒன்றும் இந்த கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்படலை மச்சான், எப்பயும் போல் நீங்கள் வந்து இந்த கடையில் ஓனராக இருங்க மச்சான் அப்படின்னு சொல்ல. என்ன பழனி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் எப்படியும் ஒரு கடை ஆரம்பித்து உனக்கு கொடுக்கணுன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் நானே வந்து இந்த கடையிலேருந்து நீ போகணும், வேறு வேலையை பார்க்கணுன்னு சொல்லணும்னு நினைக்க ஆசைப்படலை. அதனால தான் நான் வேறு ஒரு கடை ஆரம்பித்தாலும் நீ கண்டிப்பாக இங்கே தான் வந்து நிற்ப, என் கடையில் தான் வந்து வேலை செய்வேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீ என் கடையில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சொல்லப்போனால் இந்த கடையிலேருந்து வர வருமானமாக இருக்கட்டும், வர பணம்னு எல்லாத்தையும் எடுத்து நீ செலவு செய்யலாம். உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ அமைதியாக இருக்க வேண்டாம். இனி நீ இந்த கடைக்கு ஓனராக இருந்தாதான் மற்றவங்களுக்கு உன்னோட அருமை பெருமை என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உட்காந்துட்டு இருந்த பாண்டியன் எந்திரிச்சிட்டு வா பழனி இங்க அப்படின்னு கூப்பிட்டு தன்னுடைய இடத்துல பழனியை உட்கார வைக்க பழனி கண் கலங்கி சரவணனை பார்க்கும்போது, பாத்தியா மாமா, அப்பா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு, இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட மாமா. உனக்கு தேவையான பணத்தை எடுத்து நீ செலவு செய்யணும். உன்னை நம்பி வந்திருக்க சுகன்யா அத்தையை நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். இனியாவது எதுக்காகவும் யோசிக்காத மாமா. அப்பா வெளியில இருக்க வேலையை பார்த்துக்கிட்டும், இந்த கடையோட ஓனராக இருந்து இவங்க எல்லாரும் என்னென்ன வேலை செய்யணும்னு நீ சொல்கிற வேலையை இவங்க செய்யட்டும். அப்படி செய்ய முடியலன்னா அவங்க இந்த கடைக்கு வேலைக்கு வரவே வேண்டாம். என்ன தங்கமயிலு புரியுதா? உங்கள் அப்பாவுக்கும் புரியலனா சொல்லி புரியவை அப்படின்னு சொல்ல தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ இந்த கடையோட ஓனர் பழனியா? என் பொண்ணுக்கும் சரவணன் மாப்பிள்ளைக்கும் இந்த கடையை தரமாட்டாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு தங்கமயிலோட அப்பா. தங்கமயில் தலை குனிஞ்சு அழுகுறாங்க. என் அப்பா பேசின பேச்சால தேவையில்லாம பிரச்சனை வர இப்போ இந்த கடையோட ஓனரே பழனி தான் அப்படின்னு மாமாவே சொல்லிட்டாரே அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாம யோசிக்கிறாங்க தங்கமயில். செந்திலுக்கும் மீனாவுக்கும் பணம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க பாண்டியன் மாமா பணம் கொடுத்து உதவி செஞ்சாரு. இவங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு எப்படியும் இந்த கடையை எங்களுக்கு தான் தருவாங்கன்னு நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் அதே தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நான் நினச்சது எதுவுமே நடக்காது போல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவால் தான் பாண்டியன் மாமா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரோன்னு எனக்கு இப்போ தான் தோணுது. கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்திருந்தா பாண்டியன் மாமா இங்கே பழனியை இந்த கடைக்கு ஓனர் ஆக்கியிருக்கவே மாட்டார். இப்படி நடந்துருச்சே, இதெல்லாம் எப்படி என் அம்மா கிட்ட நான் சொல்கிறது அப்படின்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. பாண்டியன் கடையோட பொறுப்பை பழனிக்கிட்ட கொடுத்துட்டு இனி பழனி கடையோட ஓனராக இருந்த வேலையெல்லாம் பார்க்கட்டும். அது மட்டும் இல்லை, பழனிக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. அவனுக்கு தேவையான பணத்தை எடுத்து செலவு செய்யட்டும், சுகன்யாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டும். என்னால் யார் வாழ்க்கையிலையும் இனி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது இங்கே சுகன்யா ரொம்ப கோவமாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பாண்டியன் கிட்ட கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் உங்ககிட்ட கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சுகன்யா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே வந்த கோமதி, சுகன்யா ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிற, என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது, அத்தாச்சி நீங்கள் இப்போ பேசாதீங்க, எனக்கு கண்டிப்பாக உண்மை என்னன்னு தெரியணும். உங்கள் பசங்க எல்லாருக்கும் தேவையானதை செய்கிற நீங்கள் எனக்கும் பழனிக்கும் என்ன செஞ்சிட்டீங்க? ஏன் மீனாவும் செந்திலும் தண்ணி கொடுத்தன போனாங்க, எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சீங்க, ஏன் இங்கே வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்க. ஆனால் நாங்கள் மட்டும் அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் தலை குனிஞ்சு நின்னோம். அதை கூட நீங்கள் யோசிக்கலல்ல. எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா பிரச்சனைக்கும் உங்ககிட்ட வந்து நிற்க முடியாது. எனக்கு ஒரு தேவைன்னா நான் என் வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு பணம் வேணும்னு கேட்கலாம். ஆனால் உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தா அப்புறம் நான் எதுக்காக இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்? இந்த வீட்டில் உள்ள மருமக எல்லாருமே தெளிவாக இருக்காங்க என்னை தவிர. ஏன் இந்த வீட்டில் இருந்த தங்கமயில் கூட கடைக்கு வேலைக்கு போகிறாங்க, ஏன் சம்பளம் கிடைக்குன்றதுக்காக தானே. ஆனால் நான் தான் இந்த வீட்டில் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதை புரிஞ்சிக்காமல் இருக்கீங்கல்ல. நான் எனக்காக பேசலை, என் வீட்டுக்காரர் பழனிக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பழனியோட அண்ணனுங்க சொன்ன மாதிரியே அவங்க வீட்டில் இருந்திருந்தா எங்களுக்காக தனியாக கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பாங்க. பெரிய கடைக்கு பழனி ஓனர் ஆயிருப்பார். நீங்கள் தான் முக்கியம்னு இந்த வீட்டில் இருந்து பழனி கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாதா? உங்கள் மேலே பழனி வச்சிருக்க மதிப்பு மரியாதையால் உங்களை எதிர்த்து பேச முடியாமல் எதையும் சொல்லவும் முடியாமல் அவர் கஷ்டப்படுறது உங்களுக்கு புரியாதா? இல்லை நான் சொல்லி தான் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நானும் இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறேன், அதனால் பேசக்கூடாதுன்னு பொறுமையாக இருந்தேன். என்ன உங்களுக்கு பிடிக்காது தான், இருந்தாலும் என் வீட்டுக்காரருக்காக நான் பேசுகிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்களால் எங்களுக்கு எதுவும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா என்னையும் பழனியமும் இந்த வீட்டிலேருந்து அனுப்பிடுங்க. என் மாமியார் வீட்டுக்கு போகிறேன். இங்கே பழனியோட அண்ணனுங்க எங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வசதியான வாழ்க்கை கிடைக்கும், என் வீட்டுக்காரருக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், ஏன் பெரிய கடையோட ஓனராக கூட ஆவார். ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாரு பழனி. ஆனால் அவரோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம உங்கள் பசங்க எல்லாருக்கும் உதவி செய்கிற நீங்கள் என் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்க, கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பழனி, தங்கமயில், சரவணன் எல்லாரும் வரும்போது இப்படி சுகன்யா பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உடனே பழனி, சுகன்யா என்ன பேசுறேன்னு கேட்க, நான் உங்களுக்காக பேசிட்டு இருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு புரியாதான்னு கேட்கும்போது, போதும் என் மச்சானை பற்றி அப்படி பேசாத, அவர் அவர் எனக்காக செஞ்ச எல்லாத்தையும் நீ புரியாமல் பேசிட்டு இருக்க, தெரியாமல் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உடனே தங்கமயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த சுகன்யா நடந்தது என்னன்னு தெரியாமல் கேள்வி வேற கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை பார்க்க, சரவணன் ரொம்ப சந்தோஷமா, அத்தை நீங்கள் கோவப்படாதீங்க, இனி எங்கள் கடையோட ஓனரே இங்கே வந்து பழனி சித்தப்பா தான் அப்படின்னு சொல்லும்போது, பழனி மாமா தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க பாண்டியன் சொல்கிறாரு, சுகன்யா நீ என்னை இவ்வளோ கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் நான் முடிவெடுக்கணும்னு இல்லை, பழனிக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ பழனியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுற, இனி அப்படிலாம் நடக்காது. நான் கடைக்கு போகலனாலும் பழனி கடையோட ஓனராக இருந்து கடையில் உள்ள எல்லா பொறுப்பையும் பழனி தான் பார்த்துக்க போகிறான். அது மட்டும் இல்லை, உனக்கு என்ன வேணும்னாலும் இனி நீ பழனிக்கிட்ட கேட்கலாம். ஏன்னா வந்து பழனி கடையில் வர வருமானத்தை எடுத்து உனக்காக செலவு செய்ய நானே வந்து சொல்லிட்டேன். இனி நான் சம்பளம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் அங்கே வேலை பார்க்குற சரவணனாக இருக்கட்டும், தங்கமயிலோட அப்பா தங்கமயில் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க போகிறது பழனி தான். இப்போ உனக்கு புரியுதா நான் என்ன முடிவு எடுத்துகிட்டு இங்கே வீட்டுக்கு வந்திருக்கேன்னு? அதனால் என்னை தப்பாக நினைக்காதம்மா அப்படின்னு சொல்ல, என்னது இனி கடையோட ஓனர் பழனியா அப்படின்னு கேட்டு பேரதிர்ச்சியோட சுகன்யா நிற்கும் போது உடனே கோமதியும் அப்படியாங்க பரவாயில்லையே, இனி பழனி தான் நம்ம கடைக்கு ஓனரா, எனக்கு கேட்கவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல, என்னக்கா மச்சான் தான் இப்படி செஞ்சுட்டாரு, என்கிட்ட கூட கேட்காம இப்படி ஏன் செஞ்சீங்கன்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னு நினச்சா நீயும் சந்தோஷப்படுறேன்னு கேட்கும்போது, என்னுடைய தம்பி நீ நல்லா இருக்கணும் தானே ஆசைப்படுவேன், அதெல்லாம் புரிஞ்சுக்காம சுகன்யா பேசுகிறா, உன் மேலே உள்ள பாசத்தில் சுகன்யா அப்படி பேசிகிட்டு இருக்கா, ஆனால் உன் மச்சான் எடுத்த முடிவு சரின்னு எனக்கு தெரியும்னு சொல்ல பழனி கடையோட ஓனரான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க கோமதி. உடனே பழனி சொல்கிறாங்க, பாத்தியா என் அண்ணனுங்க உன் பேச்சை கேட்டுட்டு எனக்கு கடையெல்லாம் வந்து ஏற்பாடு செய் செஞ்சு தரணும்னு நினச்சாங்க. ஆனால் யார் பேச்சையும் கேட்காம என் மச்சான் எனக்காக இந்த கடையை வந்து கொடுத்துருக்காரு. நான் தான் இனி அந்த கடையோட ஓனர்னு என் மச்சான் சொல்லியிருக்காரு. இப்போ புரிஞ்சுக்கிட்டியா நீ? என் மச்சானோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நீ என்னெல்லாம் பேசிட்ட சுகன்யா அப்படின்னு பழனி இங்கே வந்து பாண்டியனுக்காகவும் கோமதிக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ பாண்டியனே இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரா, இது தெரியாமல் நான் பேசிட்டேனேன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயிலும் சுகன்யாவும்.